கம்பனுக்கு கை கொடுத்து காவிரிக்கு அணை எடுத்து செம்பொன்னால் சிதம்பரத்து சாமிக்கு ஒரு கூரை தாந்து புஞ்சையில நஞ்சையில பொன்விளையும் தஞ்சையில புலி கொடியை ஏத்தி வச்சு புகழ் கொடிய பறக்க விட்டு ஈழ நாட்டு எல்லாவர எசையோடு ஆண்டிருந்த சோழ நாட்டு மன்னருக்கு சந்ததியில் வந்தவர்.
இந்த தாத்தா
புகழ் இருக்குது, பெயர் இருக்குது, ராசு படை ஆட்சிதான். விரலசைப்பில் ஊர் இருக்குது, நீர் நிலம் சாட்சிதான். பெருமுனையில சிலை இருக்குது, அவர் பெருமைய அது உரைக்குது. ஊருக்கெல்லாம் கொல்லைய வச்சு சோறிடுவார் எல்லைய வச்சு. அவர் நம்ம சாமி என்று ஊரு கூட்டி நின்று கொட்டுங்கடா உரிமை மேளம், கொட்டுங்கடா புதிய தாளம்.
ட்ரோன் ட்ரோன் ட்ரோன்
தானத்துல வசந்ததான அன்னதான உலகிலே சாமி போல யாரு அன்று செஞ்சதே இல்லை. சூரியன் அணிஞ்சிடுமே சாயங்கால பொழுதிலே சாமி விட்டு அடிபணந்து பார்த்ததே இல்லை.
உண்மையா நின்னாதான் கரெக்டா இருக்கும்.
ஆட்சி படை ஆட்சி.
பொதுமக்கள் அனைவருக்கும் வணக்கம்.
கீழே போனா கரெக்டா இருக்கும்டா.
நமது ஜெய குரு பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் காரியாச்சாரி மறுபுறம் குருவிருந்தாம்பிகை அவர்கள் நமக்காக வந்துள்ளார்.
ஒரு வீடியோ சுத்தி எடுத்துக்காடா. அங்க எல்லாம் அங்க நின்னு எடுக்கிறானுங்கடா.
தற்போது அவர் உங்களுடன் உரையாற்றுவார்.
கீழே நின்னு எடுத்தா கரெக்டா இருக்கும். அதான் கீழே தான்.
சமுதாயம் வந்து ரொம்ப பின்தங்கிய நிலையில இருக்கு. நம்ம வன்னியர் சமுதாயம் வந்து ஒற்றுமைக்காகவும் அனைத்து சமுதாய மக்களோட ஒற்றுமைக்காகவும் நலனுக்காகவும் தான் ஒரு கட்சி ஒண்ணு தொடங்கியிருக்கோம். அந்த கட்சியோட பேர் வந்து ஜெ குரு பாட்டாளி மக்கள் கட்சி. ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி வந்து இப்ப இரண்டா பிளவுபட்டிருக்கு. பாத்திருக்கீங்களா? அப்பா ஒரு பக்கம் சண்டை போடுறாங்க, மகன் ஒரு பக்கம் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. கட்சியை ரெண்டா பிளவுபட்டிருக்கறதுனால அந்த கட்சியை நம்பி ஆஹ் அன்புமணி ராமதாஸ் அவர்களை நம்பி நீங்க போனீங்கன்னா கண்டிப்பா நீங்க வந்து நீங்க எதுவும் நம்ம நம் நம்ம வந்து நல்லா இருக்க முடியாது. அதுதான் உண்மை. அதுக்காக தான் வந்து ஜெயகுரு பாட்டாளி மக்கள் கட்சி இந்த கட்சியும் தொடங்கப்பட்டிருக்கோம். இது எல்லா இதுக்கு வந்து நீங்க தான் ஆதரவு கொடுத்து நிக்க வைக்கணும். கண்டிப்பா நீங்க எல்லாருமே ஆதரவு கொடுப்பீங்களா?
என்ன பண்ணிட்டாங்க சொல்லுங்கம்மா. இப்ப அன்புமணி ராமதாஸை கேக்குற, அவர் என்ன பண்ணிருக்காரு நம்மளுக்கு? உங்களை வந்து பார்த்திருக்காரா இது வரலையும்? உங்களை பார்த்து ஏதாச்சும் ஒரு கோரிக்கை ஏதாவது நிறைவேற்றி கொடுத்துருக்காரா? அவரு பார்த்திருக்காரா உங்களை? கிடையாது. ஏன்னா இப்ப வந்து நம்ம பத்து புள்ளி அஞ்சு பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம். போய் பாருக்காரு அதிமுக கூட போய் வேணும்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். ஆனா அந்த இடத்துல நீங்க பத்து புள்ளி அஞ்சுன்னு சொல்லி சுருக்கி இருக்கீங்க. இது வந்து நல்லாவே இல்லை. ஏன்னா நம்ம இருபத்தஞ்சு தியாகிகளை வந்து சுட்டு கொண்டது அதிமுக அரசு. அந்த அரசு கூட போய் நீங்க கூட்டணி வச்சிருக்கீங்க. மாவீரன் வீரப்பன் அவர்களை வந்து சூழ்ச்சி பண்ணி கொண்டது அதிமுக அரசு. அந்த அரசு கூட கூட்டணி வச்சிருக்கீங்க. இது வந்து எந்த விதத்துல நியாயம் சொல்லுங்க? அது இல்லைன்னு நம்ம சொல்லவே முடியாது. நீங்க சொல்றது அனைத்தும் உண்மைதான். அந்த அறக்கட்டளைக்கு வெறும் பத்தாயிரம் கொடுத்தாரு ஐயா, அவ்வளவுதான். அவர் கொடுத்த நிதி அவ்வளவுதான். நம்ம மக்கள் நம்ம தான் சேர்ந்து கட்டணும். எங்க அப்பா இருந்து நீங்க மக்களாகிய நம்ம வந்து ஒரு புடி மண்ணும் ஒரு செங்கலும் கொடுத்து கட்டின அறக்கட்டளை தான் அந்த அறக்கட்டளை. அதுல இப்ப யாராச்சும் இலவச கல்வி படிக்கிறோமா? கிடையாது. வன்னியர் அறக்கட்டளையா இருந்தது சரஸ்வதி அறக்கட்டளையா மாறுச்சு. அதுக்கப்புறம் ராமதாஸ் அறக்கட்டளையா இப்ப இருக்குது. அப்ப நீங்க என்ன நினைச்சிட்டு இந்த பண்ண மக்களை ஏமாத்துறீங்க? உங்க குடும்பத்துக்குள்ளேயே நீங்க அரசியல் பண்றீங்க. குடும்பத்துக்குள்ளேயே அரசியல் பண்றீங்களா இல்லையா சொல்லுங்க. ஏன்னா நான் என்ன கேக்குறேன், எந்த ஒண்ணுமே இல்லை. நெ நெய்வேலியில நடந்த விஷயத்த நீங்க எடுத்துக்கோங்களேன். அதுல வந்து நம்மளோட மக்களுக்கு வந்து நிலத்தை வாங்கி நம்ம மக்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு தரோம் அப்படின்னு சொல்லி நிலத்தை எல்லாத்தையும் அபகரிச்சிங்க. வன்னியர் சமுதாய மக்கள் வந்து மூவாயிரம் குடும்பம் நாலாயிரம் குடும்பம் கிட்டத்தட்ட இருக்கும். அனைத்து பேரோட நிலத்தை வாங்கி அபகரிச்சிங்க. வேலை வாய்ப்பு கிடைச்சிச்சா? இன்னைக்கு வந்து அந்த அந்த இடத்துல வந்து ஒன்பது யூனிட்டுக்கு மூவாயிரம், ஒரு மூணு யூனிட்டுக்கு ஒன்பது ஒன்பதாயிரம் பேர் வேலை செய்யறாரு. யாராச்சும் வன்னியர் இருக்காங்களா? கிடையாது. அத்தனையும் ஹிந்திக்காரங்க தான் வேலை செய்யறாங்க. ஏன் நம்மளுக்கு அது கிடைக்கல? அங்க வந்து நீங்க உங்களை நம்பி தானே நீங்க வாங்கணும். நீங்க அந்த மக்கள் வன்னியர் சமுதாயத்துக்கு ஏதாச்சும் காசு கொடுத்தீங்களா? அந்த நிலத்துக்கு உண்டான காசு கொடுத்தீங்களா? இல்ல அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தீங்களா? இல்ல அவங்களுக்கு பாதுகாப்பு தான் கொடுத்தீங்களா? கிடையாது. இதெல்லாம் வந்து இதெல்லாம் என்ன நியாயம் சொல்லுங்க? என்ன இந்த தியாகிகள் இருபத்தஞ்சு தியாகிகள் குடும்பம் சுட்டு கொல்லப்பட்டுச்சு. இந்த இருபத்தஞ்சு தியாகிகள் எதுக்காக இறந்தாங்க? நம்மளோட வன்னியர் நம்ம சமுதாயத்தை காப்பாத்துறதுக்காக அவங்க இறந்தாங்க. ஆனா என்ன பண்ணாங்க அவங்க? அந்த அந்த குடும்பத்துக்கு ஏதாச்சும் ஒரு நல்லது செஞ்சிருக்காங்களா அவங்க? கிடையாது. மணிமா நம்மளோட முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து இப்ப விழுப்புரத்துல மணிமண்டபம் கட்டி கொடுத்துருக்காங்க. அந்த குடும்பத்துக்கு ஒருத்தருக்கு அரசு வேலை வாய்ப்பு தரதா சொல்லியிருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன், இவங்க வந்து மணிமண்டபம் கட்டியிருக்கலாம்ல, அந்த குடும்பத்துக்கு ஏதாச்சும் ஒரு நல்ல வேலை வாய்ப்பு வாங்கி கொடுத்துருக்கலாம், ஏதாவது ஒரு மாசம் செலவுன்னு ஏதாவது கொடுத்துருக்கலாம். எதுவுமே பண்ணலையே. அப்ப மக்கள் எப்படி கைவிட்டுட்டு இருக்காங்க? இது வந்து பாக்குறதுக்கே நல்லா இல்லை. அவன் என்ன சொல்றேன், எப்படி வந்து தேவர் சமுதாய மக்கள் வந்து ஐயா தேவர் அவர்களை முன்னிறுத்தி இந்த சமுதாயம் வளர்ந்துச்சோ அதே மாதிரி மாவீரன் தாளடியார் அவர்களை முன்னிறுத்தி நம்ம வன்னியர் சமுதாயம் வளரணும்னு நான் ஆசைப்படுறேன். அதுக்கு நீங்க அனைவரும் தான் ஒத்துழைச்சு நீ நீங்க அனைவரும் தான் ஒற்றுமையா இருக்கணும். உங்களோட குரலா தான் நான் இங்க இருக்கிறேன். இது வந்து நான் ஆரம்பிச்ச கட்சியில நம்ம எல்லாரும் சேர்ந்து ஆரம்பிச்ச கட்சி, நம்ம எல்லாருமே சேர்ந்து போராடணும். இதுக்காக நம்ம நம்மளோட மெயினான விஷயமே சமுதாய நீதி. இதுக்காக கண்டிப்பா போ போராடணும். ஏன்னா எடப்பாடி அவர் அதிமுக அரசுல வந்து எடப்பாடி அவர்கள் நம்ம சுரன் நம்ம வன்னியர் சமுதாயத்தை சுரண்ட சுரையா சூறையாடுறதுக்காக வந்தவர். அவங்க வன்னியர்கள் நல்லதே நல்லதே நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க அவங்க. ஏன்னா பண்ருட்டியில இருபத்தி ஒண்ணு எலெக்ஷன்ல பண்ருட்டியில போய் பத்து புள்ளி அஞ்சு நாங்க தந்துட்டோம் அப்படின்னு சொல்றாரு. அதே வந்து திருச்சியில போய் அதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்றாரு எடப்பாடி அவர்கள். அப்ப நீங்க வந்து ஓட்டுக்காக அந்த இடத்துல நீங்க வந்து பத்து புள்ளி அஞ்சு தரோம்னு சொல்லி மக்களை ஏமாத்தி தானே ஓட்டு வாங்குறீங்க, அது தப்பு தானே? நான் என்ன கேட்கிறேன், உங்க அந்த எடப்பாடி தொகுதியில இந்த மாவட்டத்துல ஒன்றிய செயலாளர் வந்து வன்னியரா இருக்காங்களா? போட்டு பொறுப்பு போட்டிருக்காங்களே யாராச்சும் வன்னியரா சொல்லுங்க? கிடையாது. அப்ப இப்படிப்பட்ட ஒரு கட்சி கூட நீங்க கூட்டணி வச்சிருக்கீங்க. எந்த எண்ணத்துல நம்ம அன்புமணியை நம்பி நம்ம போக முடியும் சொல்லுங்க? என்னைக்குமே அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து ராமதாஸ் அவர்கிட்ட அன்புமணி ராமதாஸ் நம்ம மக்களை வந்து சூறையாடதான் பாப்பாரு தவிர அவங்கள நம்பி நீங்க போக முடியாது. உங்களுக்காக நம்ம ஆரம்பிச்ச கட்சி நம்ம நீங்க தான் வந்து இந்த ஜெயகுரு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஆதரவு கொடுத்து எனக்கு ஆதரவு கொடுத்து கண்டிப்பா நீங்க எல்லாருமே வரணும். நம்ம வந்து எல்லாருமே ஒன்னா சேர்ந்து போராடணும்னா கண்டிப்பா நமக்கு அந்த சமூக நீதி கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும். வருவீங்களா சொல்லுங்கம்மா? ஆதரவு கொடுப்பீங்களா? சமூக நீதிக்கு எதிரான கூட்டணி கூட போய் சேர்ந்திருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி வந்து சமூக நீதிக்கு எதிரானவர், அவர் கூட போய் கூட்டணி வச்சிருக்காருன்னா இது எந்த விதத்துல நியாயம் சொல்லுங்க? பாஜக போய் இப்ப கூட்டணி வச்சிருக்கீங்க. உங்க மேல அன்புமணி அவர்கள் மேல ஊழல் வழக்கு இருக்கிறதுனால நீங்க போய் பாஜக கூட்டணி வச்சிருக்கிறீங்க. ராமதாஸ் ஐயாவே என்ன சொல்றாரு? நீ வந்து பாஜக ஆர் எஸ் எஸ் கைகூலி, நீ உன்னை தூக்கி ஜெயில போடணும், உன் மேல ஊழல் வழக்கு இருக்குன்னு தன்னோட மகனை பார்த்து சொல்றாரு.
கட் பண்ணிடலாம்.
அவர் சொல்றாரா இல்லையா?
பெருசாக போகுதுடா.
அப்படிப்பட்ட ஒருத்தர் கூட எப்படி நம்மளால பயணிக்க முடியும் சொல்லுங்க? மக்கள் நீங்க எல்லாமே இதை புரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பா நீங்க அனைவருமே ஒன்றிணைச்சு நம்ம ஒன்னா சேர்ந்து போராடணும்னா கண்டிப்பா எல்லாமே நல்லா நடக்கும். நீங்க எல்லாருமே ஒத்துமையா இருப்பீங்களா? இந்த கட்சிக்கு ஜெயகுரு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஆதரவு கொடுப்பீங்களா சொல்லுங்க? கண்டிப்பா. ஏன்னா இப்போ வந்து பிப்ரவரி ஒன்னாம் தேதி மாவீரன் காடுவெட்டியார் அவர்களோட பிறந்த நாள் வருது. அதை ஒரு வன்னியர் ஜெயந்தி விழாவா கொண்டாடணும்னு இருக்கோம். கண்டிப்பா நீங்க அனைவருமே வந்து இந்த காடுவெட்டி கிராமத்துல அவர் நினைவிடத்துல கலந்துக்கிட்டு அந்த விழாவை சிறப்பிக்கணும். கண்டிப்பா நீங்க அனைவருமே வரணும். கண்டிப்பா. நன்றி.
கட் பண்ணிடட்டா? ஆ, கட் பண்ணி விட்டுலாமா?
கண்டிப்பா நீங்க எல்லாருமே ஆதரவு கொடுக்கணும். நம்ம வந்து எல்லாமே ஒற்றுமையா இருந்தாதான், ஏன்னா எங்க அப்பாவுக்கு என்ன நிலைமை நடந்துச்சு உங்களுக்கு தெரியும். மருத்துவ குணம் செஞ்சது ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் அவங்க மகன் ரெண்டு பேரும் சேர்ந்துதான். அதே நிலைமை தான் நம்மளுக்கும் வரும். நம்ம முழிச்சுக்கிட்டு நம்ம தனியா எல்லாம் சேர்ந்து ஒண்ணா போராடுங்க. கண்டிப்பா எல்லாம் வரும்.
எடு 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 எடு.